நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடை பண்ண வந்திருக்கோங்க. கத்திரிக்காய் ஒவ்வொன்றும் நல்லா குண்டு குண்டாக நல்லா பெருசாக சூப்பராகவே வளர்ந்துருக்கு. பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. நம்ம மாடி தோட்ட கத்திரிக்காய் ஒவ்வொன்றும் பல பலன்னு இருக்குங்க. இந்த செடிக்கு நம்ம எந்த ஒரு ரசாயன உரங்களும் நம்ம போட்டு வளர்க்கல, ஆர்கானிக் முறையில் தாங்க வளர்த்தது. இந்த காயை நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பூச்சி தாக்குதல் வருங்க. அப்படி காப்பாற்றினா மட்டும்தான் நம்மளுக்கு கத்திரிக்காவே கைக்கு வரும். இந்த செடியில் பார்த்திங்கன்னா மாவு பூச்சி தாக்குதல், இலைப்பெண் பூச்சி தாக்குதல்னு நிறைய வந்துருச்சுங்க. என்னடா பண்ணுறதுன்னு யோசித்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சாம்பலை தூவி விட்டோம், அதுக்கு போகவே இல்லைங்க. அதுக்கப்புறம் மீன் அமிலத்தை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம், ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆச்சு. அதுக்கப்புறம் வேப்பெண்ணெய் கரைசலையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு இப்போது காய் வச்சு சூப்பராகவே காய்ச்சி தொங்குதுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னடா பண்ணுறது, இந்த கத்திரிக்காய் செடி அவ்வளோதானான்னு யோசிக்கும் போது தாங்க பல வேலைகள் பார்த்தா தான் இந்த மாதிரி கத்திரிக்காய் கிடைக்குங்க. நம்ம மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் விதைகளை நடவு பண்ணி அந்த விதைகள் ஃபுல்லாக நாற்றுகளாக முளைக்கும். அது ஒரு 15 நாள் 20 நாள் ஆகுங்க அந்த நாற்றுகள் பெருசாக. அதுக்கப்புறம் அந்த நாற்றுகளை எடுத்து ஒவ்வொரு க்ரோ பேக்லேயும் நம்ம நடவு பண்ணி வைப்போம். நடவு பண்ண பின்னாடி ஒவ்வொரு நாளும் செடி பெருசாயிருச்சா பெருசாயிருச்சான்னு வந்து வந்து பார்ப்போம். செடிகளுக்கு டெய்லியும் தண்ணி ஊற்றுவோம். ஓரளவுக்கு செடி பெருசான பின்னாடி பூ காயின்னு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் கொஞ்ச நாள்லேயே பூச்சி தாக்குதல் வர ஆரம்பிக்கும். அப்போ பார்த்து பார்த்து ஒவ்வொரு செடியும் கவனிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் ஃபைனலாக நம்மளுக்கு கத்திரிக்காய் காய்ச்சி தொங்குங்க. அப்போது அறுவடை பண்ணும்போது வரும் சந்தோஷம் இருக்குது பாருங்கள். A to Z நம்ம கவனித்து பராமரித்த கத்திரிக்காய் நம்ம கைக்கு வரும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். கடையில் வாங்குகிற கத்திரிக்காய்க்கு கூட இந்த ஹாப்பினஸ் இருக்காதுங்க. ஏன்னா பார்த்தா அந்த கத்திரிக்காயில் நிறைய ரசாயன உரங்கள் போட்டிருப்பாங்க. நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, நம்ம மாடியிலேயே விளைவிச்ச கத்திரிக்காவை சமைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கத்திரிக்காய் சீக்கிரமாகவே குக் ஆயிருங்க. ஆனால் கடையில் வாங்குகிற கத்திரிக்காயில் சத்தும் இருக்காது, அந்த காயோட டேஸ்ட்டும் இருக்காதுங்க. அதே மாதிரி அந்த கத்திரிக்காய் சீக்கிரமாகவே குக் ஆகாது. உண்மையாகவே இந்த கத்திரிக்காய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க ஆர்கானிக் முறையில் நம்ம வளர்க்கும் போது. நம்ம கிச்சனில் காய்கறி வேஸ்ட்டெல்லாம் மக்க வச்சு இந்த செடிகளுக்கெல்லாம் கொடுத்தா அவ்வளோ சத்துங்க. இதை விட நிறைய காய் வைக்கும், செம்ம சூப்பராகவே வளருங்க. இருக்கிற பொருளை வச்சே நம்ம மாடி தோட்டம் ஆரம்பிக்கலாங்க. பெரிய லெவலில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கத்திரிக்காயில் நிறைய நார்ச்சத்து இருக்குதுங்க. இது செரிமானத்துக்கு ரொம்பவே நல்லது. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்துனே சொல்லலாம். இந்த கத்திரிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாகவே இருக்குது. இது நம்ம உடம்புல இருக்கிற செல்களை பாதுகாத்து பல நோய்கள் வராமல் தடுக்குது.
கத்திரிக்காயில் vitamin B6, vitamin C, vitamin K, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டாசியம், மேக்னீசியம் போன்ற தாதுக்கள் அதிக அளவில் இருக்குது. இது எல்லாமே நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்க ரொம்பவே முக்கியங்க. தொடர்ந்து நம்ம கத்திரிக்காவை சாப்பிட்டுட்டு வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம மாடி தோட்டத்தில் இந்த கத்திரிக்காய் செடியில் அதிகளவு மகசூல் பெறத்துக்கு 15 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது உரங்கள் போட்டாலே போதுங்க, சூப்பராகவே அறுவடை நம்ம எடுக்கலாம். நம்ம மாடி தோட்ட கத்திரிக்காவை பாருங்கள், ஒவ்வொன்றும் பல பலன்னு குண்டு குண்டாக சூப்பராகவே காய்ச்சிருக்கு. இதற்கு காரணமே நம்ம 15 நாளைக்கு ஒரு முறை ஏதாவது ஃபெர்டிலைசர், அதுக்கப்புறம் திட உரங்கள் போடுவோம். நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுகளை மக்க வச்சு செடிகளுக்கு போட்டாலே போதுங்க. உங்களால் அப்படி மக்க வைக்க முடியலன்னா அந்த காய்கறி கழிவுகளை நம்ம தண்ணியில் ஊற வச்சு 3 நாள் புளிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நிறைய தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி செடிகளுக்கு நம்ம பயன்படுத்தலாங்க. அப்பையும் நம்மளுக்கு ஒரு சூப்பரான அறுவடை நிறையவே கிடைக்கும். மண்புழு உரம் போடலாம், மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி இல்லாட்டி எண்ணெய் கடைகளுக்கு போனோம்னா அங்கே நிறைய புண்ணாக்கு இருக்குங்க. கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கை ஊற வச்சு அங்கே வாங்கி ஊற வச்சு செடிகளுக்கு பயன்படுத்தலாங்க. இதுவே ஒரு நல்ல மகசூல் கிடைக்கும். கத்திரிக்காய் செடியை நம்ம எந்தளவுக்கு கவனிக்கிறோமோ அந்த கத்திரிக்காவும் நம்மளே கவனிக்க ஆரம்பிக்கும். நம்மளை ரொம்ப கவனிக்கிறாங்க, ஸோ நம்மளுக்கு இவங்களுக்கு நிறைய கத்திரிக்காய் கொடுக்கலான்னு நிறைய கத்திரிக்காய் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த மாடி தோட்டம் வெறும் கத்திரிக்காய் விளைவிக்கிறது மட்டும் இல்லைங்க. காலையில் எந்திரிச்சு இந்த செடிகளோட நேரம் செலவழிக்கும் போது மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்குது. ரசாயனம் இல்லாத உணவை சாப்பிட்ற திருப்தி கிடைக்குதுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் சின்ன சின்னதாக ஒரு செடியாவது வளர்த்து பாருங்கள். அந்த அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. நம்ம எல்லாருக்கும் கத்திரிக்காய்னா ரொம்பவே பிடிக்குங்க. ஆனால் இந்த கத்திரிக்காய் எங்கேருந்து வந்துச்சு, இதுக்கு ஏன் இந்த பேர் வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? கத்திரிக்காவோட தாயகமே நம்ம இந்தியா தான்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம நாட்டில் கத்திரிக்காய் பயிரிடப்பட்டிருக்கு. இதுதாங்க கத்திரிக்காவோட பூர்வீகம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தாங்க இது உலகத்தோட மத்திய பகுதிக்கு பரவியிருக்கு. கத்திரிக்காவுக்கு இந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம் மொழியிலேருந்து இந்த கத்திரிக்காவோட பேர் வந்திருக்கு. இந்த கத்திரிக்காவுக்கு அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா பலவிதமான குணங்கள் கொண்ட அப்படின்னு அர்த்தமாங்க. கத்திரிக்காய் நம்ம சமையலில் ஒரு தவிர்க்க முடியாத பங்கு வகிக்குதுங்க. கத்திரிக்காய் வறுவல், கூட்டு, சாம்பார், பஜ்ஜின்னு விதவிதமாக சமைக்கிறோம். எனக்கு ரொம்ப பிடிச்சது கத்திரிக்காய் தொக்கு தாங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி அறுவடையோடு சேர்த்து கத்திரிக்காவோட வரலாறும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவலோட சந்திக்கிறோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிங்க. இந்த அறுவடை எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கத்திரிக்காவை வச்சு அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான கத்திரிக்காய் மசாலா தொக்கு ரெசிபி பண்ணி காட்டலான்னு இருக்கேன். அதோட உங்கள் கமெண்ட்டில் வந்த கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல போகிறேங்க.